தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் கருத்து கணிப்பு சீமான் மகிழ்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் கூட கிடையாது, பத்து மாதம்தான் உள்ளது. இந்த பத்து மாதத்தில் எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு கொள்ளையடிக்கிறது திமுக. ஏனென்று சொன்னால் திமுகவுக்கு தெரிந்துவிட்டது தாம் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவது இல்லை என்று தெரிந்துவிட்டது. ஆகவே கொள்ளையடிப்பதில் திமுகவினர் கவனம் செலுத்தி வருகிறார்கள். திமுக கவுன்சிலர்கள், சட்டசபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் கொள்ளையடிப்பதில் தான் கவனம் செலுத்தி வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் வருகிற சட்டசபை தேர்தலில் தாங்கள் உறுதியாக தோற்றுப்போவோம் என்பது அவர்களுக்கு தெரியும். ஏறத்தாழ இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் தோல்வியடைவார்கள் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக தோல்வியடையும், நூறு தொகுதிகளில் டெபாசிட் இழக்கும் என்று கூறுகின்றன. இந்த சூழ்நிலையில் ஒரு பிரபல நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. ஆம், ரெட் ஈகிள் என்ற நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. கன்னியாகுமரி தொகுதியில் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. கன்னியாகுமரி தொகுதியில் மட்டும் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதில் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும், முப்பத்தேழு சதவீத வாக்குகளை பெற்று திமுக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்று தெரிவித்துள்ளது. ஒரு சதவீத வாக்குகளையே தமிழக வெற்றிக் கழகம் பெறும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் இதில் குறிப்பிடத்தக்க முக்கிய அம்சம் என்னவென்று சொன்னால், நாம் தமிழர் கட்சி பதினாறு சதவீத வாக்குகளை பெறும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. நாம் தமிழர் கட்சி கருத்து கணிப்பில் பதினாறு சதவீத வாக்குகளை பெறும் என்று தெரிவித்துள்ளது. கடந்த சட்ட பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பதினான்கு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றது. தற்பொழுது பதினாறு சதவீத வாக்குகள் பெறும் என்று கூறப்படுகிறது. இது நாம் தமிழ் தமிழர் கட்சி கிடைத்த ஒரு வெற்றி என்றே சொல்லலாம். இந்த பதினாறு சதவீதம் என்பது குறைவானதுதான். ஆனால் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் எதிர்பார்ப்பது ஒரு முப்பது சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் ரெட் ஈகிள் நிறுவனம் பதினாறு சதவீத வாக்குகளை பெறும் என்று தெரிவித்துள்ளது. இது சீமான் உள்ளிட்டோருக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு இன்னும் சற்று மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. இன்னும் காலம் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் களமாடுவார்கள், தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்வார்கள். கண்டிப்பாக முப்பது சதவீத வாக்குகளை பெறுவோம் என்று எதிர்பார்க்கலாம்.